ஹலோ வியூவர்ஸ், நேற்றுக்கு ஃபுல்லாக நல்ல வெயில். நான் வந்து இங்கே பாருங்கள், தண்ணியெல்லாம் விட ஆரம்பித்தாச்சு. தண்ணி விட்டு முடிச்சிட்டேன். பார்த்தா உங்களுக்கே தெரியும். நான் வந்து இன்றைக்கி மண் மாற்றணும் அப்படிங்கிற முடிவில் தான் வந்தேன். கொஞ்சம் வெயில் வராங்க இன்றைக்கி தான். அதுக்கப்புறம் நான் வந்து இன்றைக்கி டிஃபன் வந்து வீட்டில் பண்ண போகிறதில்ல, நான் ஆர்டர் பண்ணிட்டேன். ஆமாம், பூரி மசாலா ஆர்டர் பண்ணியிருக்கேன், சாப்பிட போகிறேன். ஆனால் கொஞ்சம் தோட்ட வேலைகள் இருக்கிறதுனால நான் இன்றைக்கி ஆர்டர் பண்ணிட்டேன். வந்து உங்கள்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணுங்க. என்னோடய வீடியோத்தை பார்த்தாக்க ஒரு விஷயம் சொல்லணும், ஒரு விஷயம் இங்கே பாருங்கங்க. பாருங்கள், நம்ம சுமதி சென்னை சிஸ் சென்னை சிஸ்டர் வந்து ஒரு உரம் சொல்லியிருந்தாங்க பாருங்கள். திராட்சை பாருங்கள், என்ன அழகாக அவங்க சொன்ன உரத்தை நான் பயன்படுத்தினேன். ஒரு வீடியோவும் உங்களுக்கு போட்டிருந்தேன். ஆமாம், அது வந்து அவங்க சொன்னது இது வந்து இரும்பு சத்து நிறைந்தது, இரும்பு கம்பி அப்படியே தான். சிஸ்டர் சுமதி சென்னை சிஸ்டர், நீங்கள் பாருங்கள், நீங்கள் சொன்னதை நான் பின்பற்றினேன். அதனால தான் எனக்கு வந்து நிறைய துளிர்கள் வராங்க திராட்சை கொடியில் பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப நன்றி. திராட்சை வந்து இந்த பேரிச்சம்பழத்தில் சுண்ணாம்பு சொல்லியிருந்தீங்க இல்லையா, ரொம்ப நன்றி சிஸ்டர். நீங்கள் சொன்ன உரத்தை நான் வந்து பயன்படுத்தினேன். எனக்கு ஒரு ஆச்சரியம் பாருங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த கார்டனே ஒரு அழகாக எடுத்து காமிக்கிறேன். நிறைய பூக்களுங்க, தினமும் பூக்குறாங்க. நான் பறிச்சுன்னு தான் போவேன், ஷார்ட்ஸ் போடுறேன். இன்றைக்கி மண் மாற்றணும் அப்படின்னு செடிக்கெல்லாம் தண்ணி விட்டாச்சு. நீங்களே பாருங்கள், உங்களுக்கே தெரியும். ரோஸ் வேலி போட்டிருக்காங்களா? என்ன தான் பேசினாலும் ஒரு நிமிஷத்துக்கு மேலே போயிடுறது. இந்த பாருங்கள். நன்றி, வணக்கம். பாரிஜாதம் பூக்க காத்துன்னு இருக்காங்க, மொட்டு விடுவாங்க இனிமே தான். இவங்களை பாருங்க. நன்றி.